குடிபோதையில் ஹோட்டலில் அட்டகாசம் செய்த நாடாளுமன்ற உறுப்பினர். தலைவர் பிரபாகரனை சந்திக்க இருந்த மஹிந்த ராஜபக்ச தற்பொழுது வெளியான தகவல். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் 2 தமிழர்கள் கைது. மீண்டும் மொட்டு மலரும் என மகிந்த நம்பிக்கை. இவை தொடர்பில் தான் இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுடன் இணைந்து செயற்படுவதற்கு தயார் என முன்னாள் யாழ்ப்பாண மாநகர சபையின் முதல்வரான மணிவண்ணன் தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக யூடியூப் சேனல் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலிலே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். குறித்த யூடியூப் சேனலுக்கு வழங்கிய நேர்காணலில் அர்ஜுனாவுடன் இணைந்து செயற்படுவதற்கு நீங்கள் தயாரா என்று கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருந்தார். அர்ச்சுனா ராமநாதன் என்பவர் பிள்ளையான் போலவோ அல்லது கருணா போலவோ ஒரு துரோகியும் அல்ல, அதேவேளை ஆயுத குழுவும் இல்லை. எனவே எங்களது இந்த போராட்ட சிந்தனைகளுக்குள் கடந்த காலம் இடம்பெற்ற இந்த போராட்டங்களை மையப்படுத்தி மேற்கொள்ளுகின்ற அரசியலுக்குள் அவர் வந்து நிதானமாக நின்றால் அவருடன் இணைந்து செயற்படுவதற்கு தயார் என்ற வகையிலே மணிவண்ணன் அந்த நேர்காணலிலே குறிப்பிட்டிருக்கின்றார். இதனை நான் மட்டுமே முடிவு செய்ய முடியாது, கட்சி இது தொடர்பாக பரிசீலனை செய்து எதிர்காலத்தில் இணைந்து செயற்படுவது தொடர்பாக யோசிக்கலாம். அவ்வாறு ஒரு துரோகியான நபர் அர்ச்சுனா இல்லை என்கின்ற கருத்தை அவர் வலியுறுத்தியிருக்கின்றார். அது தவிர வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டத்தில் இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நடந்து கொண்ட விதம் தொடர்பாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அரசு அதிகாரிகளை நோக்கி கேள்வி எழுப்புவது என்பது சரியான விடயம், ஆனால் ஆளுமை என்பது வேறு, கேள்வி எழுப்புவது என்பது வேறு. அவர்கள் தொடர்பாக கேள்வி எழுப்பினால் மட்டும் போதாது, அவர்களை வைத்துத்தான் நாங்கள் வேலை செய்ய வேண்டும். வேறு அதிகாரிகள் வரப்போவதில்லை, அவர்கள்தான் மாறி மாறி இதற்குள் மாற்றம் பெற்றுக் கொண்டு இருக்க போகின்றார்கள். சந்திர மண்டலத்திலிருந்து வந்து இங்கு யாருமே வேலை செய்ய போவதில்லை. எனவே அவர்களை நாங்கள் வேலை செய்ய வைக்க வேண்டும். அவர்களும் படித்து விட்டுத்தான் இந்த இடத்திற்கு வந்திருக்கின்றார்கள். அது தொடர்பாக நாங்கள் சிந்தித்து சரியான முறையில் கேள்வி கேட்டு அவர்களை வேலை செய்ய வைக்க வேண்டும். அர்ச்சுனா சில விடயங்களில் மாற வேண்டும். சில விடயங்கள் சரியாக செய்தாலும் பல விடயங்கள் அவர் செய்வதில் எனக்கு உடன்பாடு இல்லை. நான் யாழ்ப்பாண மாநகர முதல்வராக இருக்கின்ற போது பல விடயங்களை நான் செய்திருக்கின்றேன் என்கின்ற அடிப்படையில், நிர்வாகம் தெரிந்தவன் என்கின்ற அடிப்படையில் இதனை குறிப்பிடுகின்றேன் என்று அவர் இதன் போது கூறியிருந்தார். மற்றொரு செய்தியாக, நுவரெலியா மாவட்டத்தில் புதிதாக நாடாளுமன்றத்திற்கு தெரிவான நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் புதுவருட கொண்டாட்டத்தை கொண்டாடுவதற்காக நுவரெலியாவுக்கு சென்றிருக்கின்றார். அங்கு ஹோட்டல் ஒன்றிலே தங்கி இருந்திருக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் அவர் தனது நண்பர்களை அழைத்து அந்த ஹோட்டலிலே விருந்து வைத்திருக்கின்றார், அதாவது பார்ட்டி வைத்திருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக மது போதையில் அந்த ஹோட்டலில் அட்டகாசம் செய்ததாக கூறப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான செய்திகள் வெளியாகி நுவரெலியா மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கின்றது. புதிதாக பல நாடாளுமன்ற உறுப்பினர்களை மக்கள் அனுப்பி வைத்தார்கள். ஆனால் புதிதாக நாடாளுமன்றம் சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களின் செயற்பாடு என்பது ஏற்கக்கூடிய வகையில் இல்லாமல் இருக்கின்றது. பலர் தற்பொழுது பழைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போல செயற்படுவதை அவதானிக்கக்கூடிய வகையிலே இருக்கின்றது.
அதாவது முன்னாள் அமைச்சர் ஒருவர் கொழும்பிலே ஒரு விடுதி ஒன்றிலே முரண்பட்டிருந்தார். அதாவது மதுபோதை அதிகரித்த நிலையில் முரண்பாட்டில் ஈடுபட்டிருந்தார். அது தொடர்பான காணொலி வெளியாக இருந்தது. இந்த நிலையைத்தான் புதிதாக நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டவர் இப்போது மதுபோதையில் அட்டகாசம் செய்ததாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. மற்றொரு செய்தியாக முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்ச அவர்கள் விடுதலை புலிகளின் தலைவரான பிரபாகரனை சந்திக்க இருந்ததாக முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போதே அவர் இந்த விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். கடந்த 2005ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் அவர் போட்டியிடுகின்ற போது யுத்தம் புரிவதில் எனக்கு உடன்பாடு அல்ல, நான் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட போகின்றேன், புலிகளுடன் பேசப் போகின்றேன் என்று குறிப்பிட்டிருந்தார். அப்படி இருக்கின்ற ஒருவர் மீது புலிகள் அவரை கொலை செய்ய வேண்டும் என்று எப்போதும் நினைத்ததில்லை. அவர் மீது எந்தவித தாக்குதல் நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. அதை தவிர அவர் மீது தாக்குதல் நடத்தவும் விடுதலை புலிகள் எந்தவித முயற்சியும் எடுக்கவில்லை. ஆனால் இந்த யுத்தத்தின் போது உத்தரவை பிறப்பித்து ராணுவ தளபதியாக செயற்பட்ட எனது பாதுகாப்பை கடந்த 2010ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் வெளியானதன் பின்னர் நீக்கியிருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக என்னை சிறையிலே போட்டிருந்தார்கள். சிறையிலும் நான் முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர்களுடன் தான் இருந்தேன். அப்போது எனக்கு அந்த பிரத்யேக பாதுகாப்பு எதுவுமே வழங்கப்படவில்லை. அதன் தொடர்ச்சியாக சிறையிலிருந்து என்னை நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லுகின்ற போது எனது அருகிலே என்னை கடந்த யுத்த காலத்தில் கொலை செய்வதற்காக தற்கொலைதாரி அழைத்து வந்த மொரிஸ் எனப்படுகின்ற பயங்கரவாதியும் இருந்தார். அப்படியான நிலையத்தான் என்னை அழைத்து சென்றார்கள். அப்போது எனக்கு பாதுகாப்பு எல்லாம் வழங்கப்படவில்லை. அப்படி இருக்கின்ற போது ராஜபக்சவுக்கு இப்போது என்ன ஆபத்து வரப்போகின்றது? பயங்கரவாதிகளால் எந்தவித ஆபத்தும் அவருக்கு வராது. அதனை தாண்டி அவருக்கு 30 போலீஸ் உத்தியோகத்தரை பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தினால் போதும் என்கின்ற வகையில் அவர் ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கின்றார். ஏன் இந்த கருத்தை பதிவு செய்திருக்கின்றார் சொன்னால், சில தினங்களுக்கு முன்னர் பொதுஜன பெரமுனவை சேர்ந்த சட்டத்தரணியான மனோஜ் கமகே அவர்கள் ட்ரோன் தாக்குதல் நடத்தப்படும் அபாயம் இருக்கின்றது, அதாவது மஹிந்தவை இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல் நடத்தப்படுவதற்கான அபாயம் இருக்கின்றது கூறியதற்கு பதிலளிக்கின்ற வகையிலே அவர் இந்த விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். அதை தவிர மனோஜ் கமகேவின் கருத்திற்கு ஏற்கனவே பொது பாதுகாப்பு அமைச்சரும் பதிலளித்திருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது. மற்றொரு செய்தியாக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் 2 தமிழர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. வெளிநாடு செல்வதற்கு முயற்சித்த 2 தமிழர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இலங்கையிலிருந்து நேபாளத்திற்கு இந்திய ஏர்லைன்ஸ் மூலமாக அவர்கள் பயணிப்பதற்கு தயாராக இருந்திருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் குடிவரவு அதிகாரிகள் சந்தேகத்தின் அடிப்படையில் அவர்களை விசாரணைக்கு உட்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் போலி கடவுச்சீட்டுகளை பயன்படுத்தி அவர்கள் வெளிநாடு செல்ல முயற்சித்தமை கண்டறியப்பட்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக அவர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டது. அதைத் தொடர்ந்து மேலதிக விசாரணைக்காக குறித்த 2 பேரும் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் ஏன் இவ்வாறு செல்ல முயற்சித்தார்கள்? நேபாளத்திற்காக செல்ல முயற்சித்தார்கள் அல்லது நேபாளம் சென்று ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்ல முயற்சித்தார்களா என்பது தொடர்பான விரிவான விசாரணைகள் தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மற்றொரு செய்தியாக பொதுஜன பெரமுன மீண்டும் மீண்டெழும் என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச நம்பிக்கை வெளியிட்டிருக்கின்றார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போதே அவர் இந்த விடயங்களை தெரியப்படுத்தி இருக்கின்றார். அதாவது தற்பொழுது இருக்கின்ற ஆட்சியாளர்கள் பொய்யை சொல்லி ஆட்சிக்கு வந்திருக்கின்றார்கள். பொதுஜன பெரமுன ஆட்சியில் இல்லாததை மக்கள் உணர்ந்திருக்கின்றார்கள். பொதுஜன பெரமுன மீண்டும் ஆட்சிக்கு வரும். எதிர்வருகின்ற தேர்தல்களில் பொதுஜன பெரமுன பெரும் வெற்றியை பெறும். மீண்டும் இந்த நாட்டில் அமைதியை பொதுஜன பெரமுன கொண்டு வரும் என்று முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போதே குறிப்பிட்டிருக்கின்றார். அதனை தாண்டி எதிர்வருகின்ற சில மாதங்களிலே இங்கே உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் இடம்பெற இருக்கின்றது. அனைத்து கட்சிகளும் விட்ட இடத்தை பிடிக்க வேண்டும் என்கின்ற முயற்சியில் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி, பொதுஜன பெரமுன என அனைத்து கட்சிகளுமே இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு தயாராகி வருகின்றார்கள். காரணம், கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே இலங்கை முழுவதும் பெரும்பான்மையை அனுரகுமார திசாநாயக்க அரசு பெற்றிருந்தது. அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்தை தவிர்த்த ஏனைய மாவட்டங்கள் அனைத்துமே அனுரவசம் ஆனது. இவ்வாறான நிலையில் தான் எப்படியாவது அதனை உடைத்து எங்கள் கட்சி இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வெற்றி பெற வேண்டும் என்று ஒவ்வொரு கட்சியும் நினைக்கின்றது. அதற்கான முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றன. அதனை தாண்டி அனுர அரசு மீது பெரும் எதிர்பார்ப்பில் மக்கள் வாக்களித்தார்கள். ஆனால் அந்த எதிர்பார்ப்பை அனுர அரசு பூர்த்தி செய்ய தவறி இருக்கின்றது. தற்பொழுது அனுர அரசு தொடர்பாக அதிருப்தி அலை எழுந்திருக்கின்றது. பலரும் அனுர அரசை விமர்சித்து வருவதை அவதானிக்கக்கூடிய வகையிலே இருக்கின்றது. எனவே அனுர அலை தொடர்ந்து இருக்குமா அல்லது புதிய கட்சிக்கான ஆதரவை மக்கள் வழங்கப் போகின்றார்களா என்பதை இன்னும் சில மாதங்களுக்கு பின்னர் அறிந்து கொள்ளக்கூடிய வகையிலே இருக்கும். காப்போத்த உயர்தர பரீட்சையினை சரியாக எதிர்கொள்ள முடியவில்லை என்கின்ற விரக்தியில் மாணவி உயிரை மாய்த்துக் கொண்ட சம்பவம் ஒன்று யாழ்ப்பாணத்தில் பதிவாகி இருக்கின்றது. இது தொடர்பான செய்திகள் தற்பொழுது வெளியாகி இருக்கின்றது. கடந்த 30ஆம் தேதி குறித்த மாணவி உயர்தர பரீட்சைக்கு தோற்றிவிட்டு வீட்டுக்கு சென்றிருக்கின்றார். அப்போது தனது தாய் தந்தையிடம் தான் பரீட்சை எழுதியது திருப்திகரமாக இல்லை என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து தந்தை வெளியே சென்று விட்டார். இந்த நேரத்தில் அவர் உயிரை மாய்த்துக் கொண்டிருப்பதாக தற்பொழுது வெளியாகி இருக்கின்ற செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. குறித்த மாணவி தெல்லிப்பளை மகாஜன கல்லூரியில் கல்வி பயின்ற மாணவி என்று தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் இடம்பெற்றிருக்கின்றது. அதை தவிர இந்த மாணவி காப்போத்த சாதாரண பரீட்சையில் 7A 2B சித்தியை பெற்றார் என்கின்ற தகவலும் தற்பொழுது வெளியாகி இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெய.